பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெக்கிங் போகிற மாதிரி ஒரு ஒத்தையடி பாதை இருக்குது.
ஒன்று வந்து சின்னதாக மெலிசாக இருக்குது.
கேட்டிங்கன்னா எல்லா இடத்துலையுமே முருகருக்கு வேல் மட்டும்தான் இருக்கும். இவருக்கு வந்து வில் அம்பும் இருக்குது.
Welcome to SanDhanJourney channel. நம்ம இப்போ எங்கே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா பச்சைமலை முருகன் கோயில். பச்சைமலை முருகன் கோயில்னாவே உங்களுக்கு ஞாபகம் வர்றது ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் இருக்கிற பச்சைமலை முருகன் கோயில் தான் ஞாபகம் வரும். ஆனால் இந்த கோயில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சென்னையிலேயே இருக்குது. அது எங்கே இருக்குது, எப்படி போகணுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த கோயில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தாம்பரம், பல்லாவரம், குரோம்பேட் இந்த பகுதியிலேருந்து ஒரு அஞ்சு டு ஆறு கிலோமீட்டருக்குள்ளே தான் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இந்த பச்சைமலையில் பார்த்தீங்கன்னா மூணு கோயில் இருக்குது. ஒன்று சிவன் கோயில், ஒன்று காளி கோயில், மூணாவது தாங்க இந்த பச்சைமலை முருகன் கோயில். இந்த பச்சைமலைக்கு இன்னொரு பேர் இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா சித்தர்கள் வாழும் சிவன் கோயில். நீங்கள் கூகுள் மேப்பில் போய் பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும். மலைக்கு மேலே போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா படிக்கட்டோ எதுவும் இல்லைங்க. இந்த விநாயகர் கோயிலுக்கு பின்னாடி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒத்தையடி பாதை போகுது. அதில் தான் நம்ம இப்போ போக போகிறோம். நீங்கள் விநாயகரை வந்து சாமி கும்பிட்டு விநாயகர் கோயிலுக்கு பின்னாடி நீங்கள் போனீங்கன்னா கொஞ்சம் தூரம் சாதாரணமாக நடக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் மரத்தில் வந்து ஒரு பெரிய கயிறு கட்டி வச்சுருக்காங்க. இந்த கயிறு பிடிச்சி தான் நீங்கள் ஏறுற மாதிரி இருக்கும். ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னா இந்த மலை வந்து ரொம்ப வந்து ஸ்ட்ரைட்டாக ஏறுதுங்க. அதனால் வந்து அப் அப்படியே ஏற முடியாது. அதே மாதிரி பாதையில் இருக்கிற கல்லும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஸ்டிஃபாக இல்லை, ரொம்ப வந்து லேசாக இருக்குது. அதாவது வந்து மண்ணுங்களாம் வந்து சரிஞ்சு விழுற மாதிரி இருக்குது. அதனால் செப்பல் போட்டிருந்தாலும் சிலருக்கு கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் கயிறு பிடிச்சிட்டு ஏறினோம்னா ஈஸியாக ஏறிடலாம். ஸோ இங்கேருந்து நம்ம மலைக்கு போகிற முக்கால்வாசி தூரம் வரைக்கும் இந்த கயிறை பிடிச்சி தான் ஏறணும். இந்த ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மரம் இருக்குங்க. ஏதோ வந்து நம்ம புதுசாக ஒரு காட்டுக்குள்ளே போகிற மாதிரி இருக்கும். நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸு இந்த இந்த மலையில் போய் ஏறி கோயிலை பார்க்குறது. நம்ம எப்படி வந்து பருவதமலைக்கு போயிட்டு இந்த மாதிரி வந்து கடபாரப்பாறை அதை மாதிரி வந்து நம்ம வந்து ஸ்லோப்பாக ஏறி போவோம். அந்த மாதிரி விஷயம்லாம் வந்து இங்கே ஒரே இடத்துல நமக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். நல்ல ஒரு ட்ரெக்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் வேணும்னா தாராளமாக இந்த கோயிலுக்கு போகலாம். இந்த கோயில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் கீழேருந்து மேலே போகிறதுக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷம் டு இருபது நிமிஷம் தான் ஆகும். அதுக்கு மேலே ஆகாது. மேலே போயிட்டு நம்ம தாம்பரம், குரோம்பேட், பல்லாவரம் அந்த பகுதியில் இருக்கிற எல்லா இடத்தையும் பார்க்கலாம். மலைக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வேல் வந்து நட்டு வச்சுருக்காங்க. இந்த வேல் பார்த்தீங்கன்னா தாம்பரம், ப பல்லாவரம், குரோம்பேட்லேருந்து பார்த்தா தெரியும்னு சொன்னாங்க. ஆனால் நாங்கள் பார்க்கல இது வரைக்கும். ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா கமெண்டில் போடுங்க. இதை பாருங்கள். இந்த பாதையில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கீழே கல்லு கல்லாக இருக்குது. ஸோ ஒரு சில இடத்துல வந்து நீங்கள் கயிறு பிடிச்சி ஏறுற மாதிரி இருக்கும். ஒரு சில இடத்துல வந்து சாதாரணமாக நடக்கிற மாதிரி இருக்கும்.
இந்த பாதையில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பயம் இல்லாமல் போயிட்டு வரலாங்க. பாம்பு இருக்கும், பூச்சி இருக்கும்னு சொல்லி எந்த ஒரு பயமும் இல்லை. நீங்கள் சாதாரணமாக போயிட்டு வரலாம். அதே மாதிரி பாதையும் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நிறைய பேர் போனதுனால தான் இந்த பாதை உருவாகிருக்கு. அதனால தான் நிறைய பேர் போகிறதுனால தான் கயிறும் கட்டி வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் சென்னை சரௌண்டிங்கில் இருக்குன்னா மறக்காமல் இந்த கோயிலை போய் பார்த்துட்டு வாங்க. இங்கே போனீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். நல்ல ஒரு காற்றோட்டமான ஒரு சூழ்நிலை, ப்ளஸ் வந்து நிறைய மூலிகை இருக்கிற இந்த மலையில் வந்து போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு எனர்ஜி கிடைக்கும். அதே மாதிரி இந்த மலைக்கு போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப் கிடைக்கும். ஸோ மறக்காமல் இந்த மலைக்கு போயிட்டு வாங்க. நாங்கள் மலை ஏறும்போது பார்த்தீங்கன்னா மயில் ஒன்று குவிட்டு இருந்தது. எனக்கு அதை கேட்டோன்னுமே ரொம்ப வந்து ஒரு ஸ்பிரிச்சுவலான ஒரு ஃபீல் கிடச்சிது. அதே மாதிரி மலைக்கு மேலே போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முருகரை பார்த்ததுக்கப்புறமே ஒரு வேறு ஒரு லெவலில் எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிது.
இந்த வழி பார்த்திங்கன்னா ஒத்தையடி பாதை மாதிரி ரொம்ப சின்னதாக இருக்குது. கரடு முரடான பாதையாக இருக்குது. கல்லுங்கெல்லாம் அதிகமாக இருக்குது, வழுக்குது. ஸோ நம்ம வந்து பார்த்து தான் கேர்ஃபுல்லாக ஏறணும். ரெண்டு பக்கமும் வந்து பார்த்திங்கன்னா செடிங்க வந்து நிறைய இருக்குது, புதர் மாதிரி இருக்குது. ஸோ இது வழியாக தான் நம்ம வந்து ஏறி போகணும்.
இந்த மலை ஏறத்துக்கு முன்னாடி ஒரு விதமான பயம் இருந்ததுங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த பாதை எப்படி இருக்குன்னு தெரியாது. ஒரு வேளை பெரிய பெரிய பாறை இருந்தால் எப்படி ஏறத்துன்னு தெரியல. ஏன்னா கயிறு மட்டும் தான் இருக்கும், ஏறது கஷ்டமாக இருந்தால் எப்படி ரெண்டு பேர் ஏறத்துன்னு யோசித்தோம். ஆனால் அந்தளவுக்கு பெரிய பெரிய பாறைலாம் எதுவுமே இல்லை. நார்மலாக ஒத்தடி பாதை மாதிரி இருக்குது. ஆனால் கொஞ்சம் ரொம்ப செங்குத்தாக இருக்கிறதுனால கயிறு பிடிச்சி ஏறுற மாதிரி இருக்குது. அதை தவிர பார்த்தீங்கன்னா தாராளமாக இந்த கோயிலுக்கு போகலாம். அதேமாதிரி பெண்களும் தாராளமாக ஏறி போயிட்டு வரலாம். இல்லை ரொம்ப பயமாக இருக்கணும்லாம் யோசிக்க தேவையில்ல. தாராளமாக பெண்களும் வந்து இந்த பாதையில் போயிட்டு முருகரை பார்த்துட்டு வரலாம். நம்ம இப்போது பதினஞ்சு நிமிஷம் ட்ரெக் பண்ணி மலைக்கு மேலே வந்துட்டோம். நம்ம ஏறும்போது கட்டியிருந்த கயிறு இங்கேயோடு முடிஞ்சுது. இதற்கு மேலே சாதாரணமாக நடந்து போகலாம், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அதே மாதிரி பார்த்திங்கன்னா பாதை வந்து ஒத்தடி பாதை தான் இருக்குது. ரொம்ப வந்து பெருசாலாம் ஒன்றும் இல்லை. இந்த ஒத்தடி பாதை தான் நடந்து போகிற மாதிரி இருக்கும். மேலே ஏறினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து உங்களுக்கு நல்லா வியூ பாயிண்ட் சூப்பராக இருக்கும். சென்னை சிட்டி ஃபுல்லாக நீங்கள் சுற்றி பார்க்கலாம். இந்த மலை மேலேருந்து பார்த்தா திருநீர் மலை தெரியும்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் நாங்கள் பார்க்கும்போது எங்களுக்கு தெரியல. ஏன்னா ஃபுல்லாக மேகமூட்டமாக இருந்தது. நீங்கள் பார்த்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் நாங்கள் பார்த்தோன்னு சொல்லிவிட்டு. அதுக்கப்புறம் நான் இப்போ ஸ்டார்டிங்கே சொன்னேன் பார்த்தீங்களா, வேல் ஒன்று மேலே நட்டு வச்சுருக்கேன். அந்த இந்த வேல் தான் ரைட் ஹேண்ட் சைடில் இருக்க பாருங்கள். இந்த வேலை தாண்டி தான் நம்ம வந்து முருகரை தரிசிக்க போகிறோம். நாங்கள் போகிறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா அங்கே நிறைய பேர் அங்கே வந்து பூஜை பண்ணிகிட்டு இருந்தாங்க. சென்னை திருவல்லிக்கேணியிலேருந்து வந்த பக்தர்கள் தான் பூஜை பண்ணுறாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பூஜை பண்ணுறதுக்குன்னு யாரும் இங்கே தனியாக இல்லை, நீங்கள் தான் வந்து பூஜை பண்ணணும். நீங்கள் என்னென்ன பூஜை பொருள்லாம் வாங்கிட்டு வரீங்களோ அது எல்லாமே முருகருக்கு நீங்கள் தான் வந்து பூஜை பண்ணிட்டு போகிற மாதிரி இருக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பச்சை மலையில் மூணாவது மலை முருகன் கோயில் அங்கே வந்திருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கோபுரம் எதுவுமே இல்லை, அப்படியே வெளியே தான் இருக்குது. இங்கே வந்து நம்மளே பூஜை பொருள் எடுத்துகிட்டு வந்து பூஜை பண்ணிக்கலாம். நீங்களே வந்து உங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி பூஜை பண்ணிட்டு போகலாம். சிட்டிக்குள்ளே ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸு. நாங்கள் வந்தோம். வந்தபோது பார்த்தீங்கன்னா முருகர் பக்தர் எல்லாருமே இங்கே பூஜை பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுதான் நான் இங்கே பார்த்துட்ருக்கீங்க.
ஸோ பல்லாவரத்துக்கு அடுத்தது பச்சைமலையில் நம்ம வந்து சிவன் கோயில் பார்த்தோம், காளியம்மன் பார்த்தோம், அதுக்கப்புறம் முருகன் கோயில் வந்திருக்கோம். இதுக்கு முன்னாடி நான் அந்த வீடியோ பார்த்ததில்லை. கேட்கும்போது சொன்னாங்க இங்கே இருக்குன்னு சொல்லிட்டு, ஆனால் ஏற முடியாது சொன்னாங்க. ஆனால் ஏறி வந்துட்டோம். ஸோ மறக்காமல் நீங்கள் பல்லாவரம் தாம்பரம் சைடு இருந்தீங்கன்னா இந்த முருகன் கோயில் வந்து போங்க. நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸு, ட்ரெக்கிங் வர மாதிரி இருக்கும். ப்ளஸ் பருவதமலைக்கு எப்படி ஏறுமோ அந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸு. ஸோ மறக்காமல் நீங்கள் வந்து முருகன் கோயில் தரிசிட்டு போங்க.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நண்பர்களே, இவர் வந்து சக்திவேல் முருகன். இங்கே இருக்கிற முருகன்லேயே ஒரு இவர் வந்து ஒரு தனித்தன்மை படைத்தவர். என்னென்னு கேட்டிங்கன்னா, எல்லா இடத்துலையுமே முருகருக்கு வேல் மட்டும்தான் இருக்கும். இவருக்கு வந்து வில் அம்பும் இருக்குது. அது தற்சமயம் ரெடி பண்ணுறதுக்காக வெளியே போயிருக்குது. வில் அம்பும் இருக்குது. அந்த வில் அம்பு இருந்தாலே வேட்டைக்காரன், எதிரிகள் தொல்லையிலிருந்து பக்தர்களை பாதுகாக்கிறதுக்குன்னு இந்த மாதிரி இவர் அவதரிச்சிருக்காரு. இந்த இப்போ இருக்கிற படிக்கட்டு பாதெல்லாம் சரியான பாதை இல்லை. இதை கடந்து வந்து இவரை தரிசன தரிசனம் பண்ணுறவங்களுக்கு உடனடி பலன் கிடைக்கும். இங்கே வந்து அனைத்து பக்தர்களும் இவரை சந்தித்து இவருடைய ஆசீர்வாதத்தை பெறுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு
அரோகரா அரோகரா
திருத்தணி முருகனுக்கு அரோகரா. திருத்தணி திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா. திருப்பன்ற முருகனுக்கு அரோகரா.
அரோகரா
சுவாமிமலை முருகனுக்கு அரோகரா. மருதமலை முருகனுக்கு அரோகரா.
அரோகரா
வடபழனி ஆண்டவனுக்கு அரோகரா.
அரோகரா அரோகரா.
சக்திவேல் முருகனுக்கு அரோகரா. அரோகரா.
நாங்கள் பூஜைலாம் முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மயில் கூவுற சவுண்டு கேட்டுது. அப்புறம் அங்கே இருக்கிற ஒருத்தர் சொன்னார், நம்ம இங்கே மலை மேலே ஏறி வந்தாவே மயில் கூவும் அப்படின்னு சொல்லி சொன்னார்.
ஆ
மயில் மயில் கத்துது.
நம்ம யாருன்னா வந்தோம்னா குரல் கொடுக்கும், அவ்வளோதான்.
நாங்கள் பூஜைலாம் முடிச்சுட்டு சிட்டியோட வியூவெல்லாம் பார்த்துட்டு அதை அப்படியே இறங்கி வந்துட்டோம். ஏறும்போது இந்த த்ரில்லிங்கை விட இறங்கும்போது தாங்க ரொம்ப அதிகமாக இருந்தது. ஏன் பார்த்தீங்கன்னா ரொம்ப செங்குத்தாக இருக்கிற மலையில் கயிறு இல்லாமல் இறங்கவே முடியாது. கயிறு இல்லாமல் இறங்குனோம்னா கண்டிப்பாக கீழே விழுந்துருவோம். கயிறு பிடிச்சி தான் இறங்குற மாதிரி இருந்தது. க கம்ப்ளீட்டாக ஸ்டார்டிங்லேருந்து எண்ட் வரையுமே கயிறு பிடிச்சி தான் இறங்கணும். ஏன்னா அந்தளவுக்கு வந்து ஒரு ரொம்ப செங்குத்தாக இருந்தது இந்த மலை. இந்த முருகர் கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா மூணு விதமான அனுபவம் கிடைக்குங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா முருகர் கோயிலுக்கு போயிட்டு வந்தோம் அப்படின்ற ஒரு அனுபவம் கிடைக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சிட்டிக்குள்ளே மலைக்கு மேலே நம்ம ஸ்டெப்ஸ் எதுவுமே இல்லாத ஒரு மலைக்கு போயிட்டு வந்தோம்னு ஒரு அனுபவம் கிடைக்கும். அது இல்லாமல் நல்ல ஒரு ட்ரெக்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் ஒரு அனுபவம் கிடைக்கும். சென்னைக்குள்ளே இந்த மாதிரி ஒரு மலை கோயில் இருக்குன்னா வேறு எங்கேயுமே இல்லை, இங்கே மட்டும் தான் இருக்குது. ஏன்னா மற்ற கோவில்லாம் போனீங்கன்னா ஒன்று ஸ்டெப்ஸ் இருக்கும், இல்லைன்னா மலைக்கு மேலேயே வந்து பாதை இருக்கும், காரோ பைக்கோ போகிற மாதிரி. ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எதுவுமே இல்லை. நீங்கள் ஒரு பதினஞ்சு டு இருபது நிமிஷம் இந்த மாதிரி தான் நீங்கள் ஏறி இறங்கிட்டு வரணும், வேறு ஆப்ஷனே கிடையாது. ஸோ நீங்கள் ட்ரெக்கிங் போகிற போகணும், இல்லை நான் மலை கோயிலுக்கு போகிறேன் அந்த மாதிரினா கூட நீங்கள் வந்து இங்கே தாராளமாக போயிட்டு வரலாம். எந்த ஒரு ரிஸ்க்கோ எந்த ஒரு இதுவும் இல்லை, தாராளமாக வந்து நீங்கள் இங்கே போயிட்டு வரலாம். நீங்கள் வந்து ஒரு ஸ்பிரிச்சுவலாகவும் போகிறதா இருந்தாலும் போகலாம், இல்லை வந்து ஒரு நல்ல ஒரு மலை ஏற எக்ஸ்பீரியன்ஸ் வேணும்னாலும் தாராளமாக போகலாம். ஸோ சென்னைக்குள்ளே இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க, இந்த மலைக்கு போயிட்டு வாங்க.
மலை மேலே ஏறும்போது பார்த்தீங்கன்னா இந்த கயிறு பிடிச்சிட்டு நம்ம ஏறிடலாம். ஆனால் இறங்கும் போது தான் கொஞ்சம் பயமாக இருக்கும். ஸோ ஒரு ஒரு சைடாக ஒந்திரிச்சிட்டு தான் இறங்கி வர மாதிரி இருக்கும். நம்ம அப்படியே நேராக பார்த்துட்டு இறங்க முடியாது. ஏன்னா இந்த மலை வந்து செங்குத்தாக இருக்குது. இந்த மலைக்கு போகிற வழி பார்த்தீங்கன்னா கரடு முரடான பாதையாக தான் இருக்குது. காட்டு வழியில் போகிற மாதிரி இருக்குது. ஸோ இதுக்கு வந்து முறையான படிக்கட்டெலாம் வந்து கட்டிட்டு இந்த செடிகளெல்லாம் கொஞ்சம் வெட்டி வழி மாதிரி செஞ்சாங்கன்னா பக்தர்கள் வந்து போகிறதுக்கு நல்ல வசதியாக இருக்கும். இங்கே
இந்த கோயிலுக்கு எப்போல்லாம் பக்தர்கள் வருவாங்கன்னா செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, கிருத்திகை, சஷ்டி ஆகிய நாட்களில் கண்டிப்பாக வருவாங்க. அது மட்டும் இல்லாமல் தைப்பூசத்துக்கு மாலை போட்டவங்க தினமும் காலையில் இங்கே வந்துட்டு போகிறதா சொல்லி சொல்கிறாங்க. ஸோ நீங்களும் தைப்பூசத்துக்கு மாலை போட்டிருந்தீங்கன்னா தாராளமாக இங்கே வந்து முருகரை பார்த்துட்டு போகலாம். நம்ம இறங்கும்போது கயிறு பிடிச்சி ஸ்டார்ட் பண்ண பார்த்தீங்களா, அதுக்கப்புறம் இங்கே தாங்க வந்து முடியுது. இந்த இந்த கயிறு எங்கே முடியுதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஏறும்போது விநாயகர் கோயில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே தான் வந்து முடியுது. இந்த மலை மேலே இருக்கிற கோயில் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி வேறு ஏதாவது மலை கோயிலை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக அங்கே போயிட்டு நாங்கள் வீடியோ போடுறோம். எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மிக்க மிக்க நன்றி. வணக்கம்.